உனக்கு இல்ல, உங்களுக்கு
வந்தே திரும்ப ஒண்ணு சொல்லுவாங்க போடுறா.
கிழங்கு கொடுக்கா.
இப்ப அண்ணன் வாசல் தான்
இன்னொரு 50 ரூபாய்க்கு அதில் போடு, ஒன்றா போடு. அதில் ஒரு 50 ரூபாய்க்கு போடு.
கொஞ்சம் குறையுது.
என்னங்கம்மா வெங்காயம் என்ன எடையே போடலாம்.
வெங்காயம் தான் போடு. கேட்டது ஏற்க நேரம்
அவன் தான் போடுறாங்க.
போட்டு ஒண்ணு ஒரு பிரியா ஒண்ணு போடு.
ஃப்ரீயா அப்படியே போங்க. அவர்கிட்ட போ, ஃப்ரீயா எடுத்துருவா.
அதெல்லாம் அவர்கிட்ட சொன்ன தர முடியாது.
பெரிய கிழங்கா இருக்கா, 4 கிழங்கு தான் நிற்கும்.
நீ எடுத்தா
5 8 கிழங்கு இருக்கு பாருக்கு. மீதி 3 கிழங்கு எடுத்து போட்டுருவான்.
10 ரூபாய்க்கு ஒரு பிரியா ஒண்ணு போடு. அதுல தேவலாம்.
பழைய கிழங்குலாம் வரலையா? புது கிழங்குனா இதை இனிக்காது.
50 ரூபா. போட்டு ஒன்று போடுக்கா பிரியா ஒண்ணு. யாருக்காவது
அப்படியே போகணும். எந்த வருஷமா எடுத்துருவா போ.
அதெல்லாம் காசு கேட்கறாரு. அவ்வளவுதான். நம்ம டிரைவர் கிடக்கு ரெண்டு கிடக்கு.
இல்ல ஃப்ரீயா அங்க மார்க்கெட்ல கொடுக்குறாங்கல்ல, அது எடுத்து வச்சிருக்காங்க. அப்படியே அங்க போ.
பூண்டு பூண்டு ஒரு 50 ரூபாய்க்கு போடு.
100 ரூபாய்க்கே போட்டுறவா?
இல்ல வேணாக்கா, பணம் இல்லக்கா. ஏற்கனவே பாக்கெட்டு சொல்ற மாதிரி இருக்குது.
ஒரு 50 ரூபாய்க்கு எவ்வளவு வரும்? அவ்வளவுதான் வரும்போதுமா.
போடு போடு போடு.
பாரு, கட்டி போட பாரு, பாருப்பா.
எம்பிட்டாச்சு மொத்தம்?
200 ரூபா.
100 ரூபா வரும்.
சரி விடு, பரவாயில்ல. வாங்க, எத்தனை கிலோ?
10 ரூபா இஞ்சி 20 ரூபாய்.
200 ரூபா பத்து அப்படியே கொடுத்தாங்க, நான் எடுத்து தரேன்.
இங்க எந்த காயுமே இல்ல.
மிளகா 10 ரூபா, இஞ்சி 20 ரூபா. மிளகா 10 ரூபா, இஞ்சி 20 ரூபா. மிளகா 10, இஞ்சி 20ங்க. மிளகா 10, இஞ்சி 20ங்க.
10 ரூபா விடுங்க.
10 ரூபா, 10 ரூபா மிளகா.
சவுச்சா 10 ரூபா, பீன்ஸ் 20 ரூபா. சவுச்சா 10 ரூபா,
சோத்து வேணாம்.
பீன்ஸ் 20 ரூபா.
மிளகா 10 ரூபா, இஞ்சி 20 ரூபா.
வேண்டாண்ணா, இது மட்டும் போதும்.
மிளகா 10 ரூபா, இஞ்சி 20 ரூபா.
இல்லையே.
ஒரு பொரியல் பண்ண மாட்டீங்களா?
இருக்கு, வாங்கிட்டு போய் என்ன
மிளகா 10 ரூபா, இஞ்சி 20 ரூபா. மிளகா 10 ரூபா, இஞ்சி 20 ரூபா.
அடுத்த வாரம் நாங்கள் வியாழக்கிழமை தான் வருவோம்.
இருக்குன்னு.
மிளகா 10 ரூபா, இஞ்சி 20 ரூபா. மிளகா 10 ரூபா, இஞ்சி 20 ரூபா. வா, மிளகா 10, இஞ்சி 20ங்க. மிளகா 10, இஞ்சி 20ங்க.
ம். வாங்கிக்கலாமா? குடமிளகாய் எவ்வளோ?
கேரட் 20 ரூபா, பீட்ரூட் 20 ரூபா, பீன்ஸ் 20 ரூபா.
இதானே?
கேரட் 20 ரூபா, பீன்ஸ் 20 ரூபா.
கோஸ் எவ்வளோ?
கேரட் 20 ரூபா, பீட்ரூட் 20 ரூபா. கேரட் 20 ரூபா, பீட்ரூட் 20 ரூபா, குடமிளகா 20 ரூபா.
20ஆ?
கேரட் 20 ரூபா, பீட்ரூட் 20 ரூபா, சவு 20 ரூபா, குடமிளகா 20 ரூபா.
எப்படி இன்னைக்கு தான் கடை திறந்தா இவனுக்கெல்லாம் எப்படி கிடைக்குது? ஒரு வாரம் தாங்கம்மான்னு தாங்க தானே.
நெல்லிக்காய். நெல்லிக்காய் எவ்வளோக்கா?
பாக்கெட்லாம் 10 ரூபா, வாழைக்காய் 20 ரூபா. பாக்கெட் 10 ரூபா, வாழைக்காய் 20 ரூபா. பாக்கெட்லாம் 10 ரூபா, பாக்கெட்லாம் 10 ரூபா, 10 ரூபா, பாக்கெட்லாம் 10 ரூபா. பத்து ரூபா, பாக்கெட்லாம் 10 ரூபா, பாக்கெட்லாம் 10 ரூபா. வாழைக்காய் 20 ரூபா, 10 ரூபா, பாக்கெட் 10 ரூபா, பாக்கெட்லாம் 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 10 ரூபா.
எலுமிச்சம்பழம் ஒன்று தான் இருக்கு. எவ்வளோம்மா? வாங்கிக்கலாமா?
ஆ, அவரை கொடுமா.
பட்டாணி எவ்வளோம்மா? பட்டாணி வேணுமா? வேண்டாம் வேண்டாங்கம்மா, வேண்டாங்கம்மா.
ஆ சரி.
அண்ணா முள்ளைங்களாம் 10 ரூபா, முள்ளங்கி 10 ரூபா, முள்ளங்கி 10 ரூபாண்ணே.
ஆ, அது சரி, நான் அதை போட்டுண்ணே.
உடனே மிளகா 10 ரூபா, மிளகா 10 ரூபா, மிளகா 10 ரூபாண்ணே.
மாமா 10 ரூபா காசு கொடுங்க. மல்லி 10 ரூபா தான் கொடுங்க.
நீ இந்த எக்ஸ்ட்ரா தேவையில்ல வேலை தான் பண்ணுற. காய் என்ன
79. ஆறுமுகம் அண்ணா வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க அண்ணா?
செல்லெல்லாம் பேட்டரி பயமா கொடுத்துருக்கீங்க.
என்னண்ணா?
செல்லில் 3 நாளாக எனக்கு அதான் வேலை.
ஆ
நைட்டு பார்த்து
பார்த்துட்டு இன்னைக்கு தான் பார்த்துருக்காரு.
எப்படி
இன்னைக்கு பார்க்கல,
ஆ
பாத்தீங்க?
ஃபேஸ்புக்கில் பார்த்தேன்.
ஃபேஸ்புக்.
பார்த்து போட்டாலும் புரிஞ்சு இருக்கேன். அப்படியே இதில் செல்லில் தான் உடனே காமிக்கணுக்காவ பயங்கர யார்ட்டு இந்த மாதிரி பண்ணுறீங்க.
சரி சரி சரி. இது 1.5 மாதம் 1.5 வருஷம் ஆகுதுண்ணே.
இல்லை எனக்கு தெரியாது, நான் சத்தியமாக பார்க்கல.
ஆ கத்திரிக்காய்.
நானே ஃபேஸ்புக்கில் அந்த வண்டியை பற்றி பார்த்துட்டு இருப்பேன்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் பார்த்தா இது வந்துட்டே இருக்கு. என்னடா இது அப்புறம் தான் பார்த்தேன். அப்படியே எல்லாம் மொத்தம் நான் 5 போட்டோ பிடிச்சிருக்கேன் உங்களை. அப்படியே ஃபுல்லாக அப்படியே
நல்லா இருந்துச்சா?
ஏன்னா பயனா கொடுக்குறீங்களே. பார்த்தா அண்ணன் அதுக்கு மேலே 20 ரூபா.
வேற என்ன வேணும்? ரெண்டு வாங்க.
எவ்வளவு கத்திரிக்காய்?
வாழைப்பூ.
பூ வாங்கிக்கோங்க.
நேற்று கூட 2, நேற்று வந்து 2 3 பார்த்தேன் உங்கள் இது வந்து.
ஆ எல்லாம் டெய்லி 4 வீடியோ ரிலீஸ் ஆகும்
பரவாயில்லையே, நல்லா அடிச்சு கொடுப்பீங்க பார்த்தேன்.
யூடியூப்லயும் வரும்ண்ணா.
யூடியூப்ல பார்க்கலப்பா, இதில் தான் ஃபேஸ்புக்கில் தான் பார்த்தேன் ஃபுல்லாகவே.
ஃபேஸ்புக்கில்.
யூடியூப்ல தான் நல்லா இருக்கும்.
ஓகேவா?
அது அண்ணன் முன்னாடி, நீங்கள் முன்னாடி.
நான் முன்னாடி அவங்க பின்னாடி.
அதான் அதான் முன்னாடி இருக்கு.
அப்படிதான். உயரம் நம்ம முன்னாடி வந்து மறைக்கிற மாதிரி ஆச்சிரும்.
மறைக்கிறது ஹைட்டு
ஆ கத்திரிக்காய் இதுண்ணே
எவ்வளோ?
கத்திரிக்காய் வாழைப்பூ ஒன்று.
வாழைப்பூ.
சரி 40 ரூபா கொடு.
கத்திரிக்காய் எப்படின்னா
தட்டு 20 ரூபாண்ணே.
20 ரூபா.
நல்லா வாங்கிட்டு பார்த்து அது எப்படிண்ணே பண்ணுறது? எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
அதில் பாட்டு வருண்ணே, அந்த பாட்டை எடுத்து நம்ம அதுக்கு தகுந்தாப்புல இது பண்ணிக்க வேண்டியதான்.
ஆ,
அது அவங்க குடிக்கிற அந்த ஒவ்வொரு இதையா முடிச்சோம்னா நமக்கு சம்பளம் வர ஆரம்பிக்கும்.
இப்போ சம்பளம் வரும். அதுதான், அதனால தான் பண்ணிட்டு 2 சம்பளம் எடுத்துட்டேன்.
யூடியூப்ல 2 சம்பளம் எடுத்துட்டோம்.
இது ஃபேஸ்புக்கில் இப்போ தான் இதாகிட்டு இருக்கு.
சம்பளம் எப்படி, எவ்வளோ, எப்படி வரும் சம்பளம் எவ்வளோ?
ஓ, 12,000 வந்ததுண்ணா. ஒரு
ஒரு இதுக்கு 12,000. இப்போ கிட்டத்தட்ட 24 ரூபா 25 ரூபா எடுத்தாச்சு. அப்படியே போ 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 அது அதிகமாகும்.
அதிகமாகும்.
நம்ம போகிறத போது
அதிகமா பார்க்க பார்க்க அதிகமா சம்பளம் வரும்.
அதிகமாகும். சப்போஸ் நமக்கு அந்த வேறு சான்ஸ், அந்த சான்ஸ் கிடைச்சாலும் அப்படியே போயிட வேண்டியதான்.
அப்படியே இதாயிரும்.
இடையில வந்துச்சு, நான் தான் விட்டுட்டேன்.
ஆ,
விட்டுட்டேன்னா எனக்கு ஒரு வேலையில் இருக்கும்போது எதுக்கும் நான் போகல.
சொந்த ஊர் என்ன ஊர்? இதுதான் இருபது.
இருவர்ண்ணா.
இங்கே 20 தானே.
இப்போ அங்கே எங்கே வரீங்க? எதுக்கு என்ன ஊர்?
சரி, விளாம்புத்தூர் இவங்க
விளாம்புத்தூரா?
வெளாம்புத்தூர் நான் பொறந்த ஊரு.
ஊர், பிறந்த ஊர். அங்கே சிறுவாச்சூர் போகும்போது அப்படியே
நான் கவனமாக அந்த ரூட்டெல்லாம் போவேன். திருவாச்சூர் பெரம்பலூர் அந்த வழியாக போயிடுவேன், விளாம்புத்தூர் வழியா.
விளாம்புத்தூர் வழியாக தான் போவீங்க. அதான் பழைய பஸ் ஸ்டாண்ட் போகிறேன்.
அங்கே தானே போலீஸ் தொல்லை தாங்க முடியல, அந்த ஆர்டிட்ட டிராஃபிக்
ஆ
ஆ.
வேறு. ஏன்னா திருவாச்சூர் அந்த இது இருக்குன்னு வச்சு கட் பண்ணுறது. விளாம்புத்தூர் கட் பண்ண முடியலமா, இப்போ நேராக ஒரே கட்டு.
ஆமாண்ணா. ம்.
சரிண்ணா, வரட்டுங்களா?
வரேங்கண்ணா.
மறக்காம பார்த்தா
இதுக்கு தான் வருது.
எது வந்தாலும் சரி, அந்த புள்ளி மாதிரி இருக்குங்க, அதில் அழுத்தி காட்டியிருக்கேன். லைக் போடுறோம்ல, அவ்வளோதான். அது இந்த மாதிரி ஒரு இது மாதிரி இருக்கும் இந்த ஓரத்தில், அதில் அழுத்தினீங்கன்னா போதும், முடிஞ்சு போச்சு. நீங்கள் யார் என்னங்கிறது நான் பார்த்துருவேன். சரிண்ணா?
ஆமா, உருளைக்கிழங்கு ரூ. 20 தானா? ம்.
வேற என்ன காய் வேணும்?
வேற போதுப்பா.
போகணுங்களா?
ம். தக்காளி மட்டும் வாங்கிக்கோ.
அதான் ஒரு பார்த்துருக்காரு
ம்.
எவ்வளோ தக்காளி
தக்காளி எவ்வளோண்ணா?
1.50, 3 கிலோ 100 ரூபா.
மூணு அந்த கொய்யாக்கா தான் இருக்கு.
1.50.
கருப்பு கொய்யாக்கா பாக்கு.
1.5 கிலோ, 1.5 கிலோ 50, 3 கிலோ 100.
தட்டு கொடுங்கண்ணா.
உங்களுக்கு இருக்கா தக்காளி?
ரொம்ப கொல கொலன்னு இருக்காது, லேசாக இதாக இருந்தால் கூட பரவாயில்ல. இது கூட
சாயந்தரம் தானே சாப்பிட்டோம்.
ம்.
சாயந்தரம் தானே சாப்பிட்டோம்.
ஆமாம்.
பசிக்குது இப்பவே.
எனக்கும் அப்புறம் 2 நாளாகவே இதாகவே இருக்கு மந்தமாக.
நிக்குது. எதையுமே காணோம். ஒண்ணுலயே நிக்குது.
ம்.
ஒண்ணுலயே நிக்குது. போதும். 1.5 கிலோ தானே?
1.5 கிலோ போதுமா உனக்கு?
போதும். அடுத்த வாரம் எது பேசிக்கலாம்.
1.5 50, 3 கிலோ 100 ரூபா.
பைசா இல்லாத நேரத்துல.
1.5 கிலோ, 1.5 கிலோ 50. 50 100 தலைவர்.
இல்லை, ஒன்றரை தான், ஒன்றரை தான்.
1.5 தான்.
2.5 இல்லை இருக்காத கண்டேன். போட்டு 2 கிலோ வச்சுட்டு அம்மா 3 போட்டு இல்லை உனக்கு
நான் அப்படி தான் நினச்சி எடுத்தேன். 1.5 போதும், கொஞ்சம் இருக்குன்னு நினச்சேன்.
1.5 50, 3 கிலோ 100 ரூபா. 1.5 50. நல்லா 1.5 கிலோ 50, 3 கிலோ 100 ரூபா.
வேற என்ன காய்?
1.5 கிலோ 50, 1.5 50, 3 கிலோ 100 ரூபா.
ஆ, இங்கே இருக்கு கருவேப்பிலை 50 ரூபா.
கருவேப்பிலை மட்டும் மரத்துல பறிச்சுக்கலாம்.
ஆ, இங்கே எங்கே இருக்கு பறிக்கிறது?
மரத்துல வேணா பறிச்சுக்கலாம். இல்லைன்னா கருவேப்பிலை மட்டும் வாங்கிக்கலாம்.
தலை இருக்கிற மாதிரி வாங்குறியா? கருவேப்பிலை மட்டும் 10 ரூபாய்க்கு வாங்க.
ஆ?
கருவேப்பிலை மட்டும் 10 ரூபாய்க்கு.
புதினா வேணாமா? கருவேப்பிலை மட்டும் 10 ரூபாய்க்கு கொடுங்கக்கா.
தலை இந்த மாதிரி தலையா கொடுமா? இது வேணாம்.
ஏன்னா இது நல்லா விளைஞ்ச தவ நல்லா இருக்கும்.
நான் என்ன சொல்றேன், இது வேணான்னு. 2 நாள் வச்சிருந்தேன்னா எனக்கு இதாகி போயிருக்கும். அந்த மாதிரி தலை கொடுத்தீங்கன்னா சரி ரைட். அதாவது ஃப்ரிட்ஜ் இருந்து உள்ளே போட்டால் பரவாயில்ல, நம்ம வெளியே போடுறதுனால. ம். இல்லையா, இது வந்து 2 நாள் அப்படியே இதாகிக்கும். அதுக்காக
ஆமா ஐயா, நம்ம நாங்கள் முக்கியமா எங்களுக்கு நேற்று அன்னைக்கும் போகிறதுக்கு அப்புறம்
இருந்தா போதும்.
அக்கா, எண்ணெய் இங்கேயே வாங்கிக்கலாமா?
இதெல்லாம் வேணாங்க, போதும் போதும். வேற காது கேட்க மாட்டேங்குது. செல்லு தான் எடுக்க மாட்டேங்குது. ராஜா.
ம். கட் பண்ணிடுறேன், வீட்டில் போய் போட்டுக்கலாம்.
எவ்வளோ ஏன்?
ஒன்று ஒன்று ஒன்றுலயே நிற்கிது.
நீ வச்சுக்கிட்டு மறைச்சிக்கிட்டு.